நம்ம பார்க்கக்கூடியது 6 to 9th Maths phase 4 comparison, இரு நம்பர்களை ஒப்பிடுதல் பற்றி பார்க்க போறோம். ஒப்பிடுதல் கம்பேரிசனை பத்தி நம்ம பார்க்கிறோம். லேர்னிங் அவுட்கம், கற்றல் விளைவு. Comparison of two digit number. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே டூ டிஜிட் நம்பரை வச்சு தான் கம்பேர் பண்றோம். ஈரிலக்க எண்களை ஒப்பிடுதல். கம்பேரிசன் அதாவது ஒப்பிடுதல்னா என்ன? Find the biggest number by comparing the number based on the concept of a place value. ஒவ்வொரு நம்பர்லையும் based on the concept of place value, அதாவது இடமதிப்பின் அடிப்படையில் ஒப்பிட்டு பெரிய எண் எது என்பதை கண்டறியும் முறையை தான் நம்ம ஒப்பிடுதல் அப்படின்னு சொல்றோம். இடமதிப்பின் அடிப்படையில் பெரிய நம்பர் எது, ஸ்மாலர் நம்பர் எது, ஈக்குவல் நம்பர் எதுவா இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம ஒப்பிடுதல். இந்த தராசுல எதை பேலன்ஸ் பண்றோம்? இது வந்து பிக்கா இருக்குது, இது வந்து ஸ்மாலா இருக்குது அப்படின்ட்டு நம்ம ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். Compare. To compare means to examine the difference between number. ஒன்னு டிஃபரன்ஸ் பிட்வீன் நம்பர்ஸை வச்சும் நம்ம என்ன செய்யலாம், கம்பேர் பண்ணலாம். அதே மாதிரி குவாண்டிட்டி அல்லது values to decide if it is greater than, smaller than or equal to another quantity. நம்பர்ஸை வச்சும் பார்க்கலாம், ஒரு குவான்டிட்டியை வச்சும் நம்ம பிக் குவான்டிட்டியா ஸ்மால் குவான்டிட்டியா இல்லை ஈக்குவலா இருக்குதா அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணலாம். அப்ப நம்ம இப்ப கம்பேர் பண்ணா நமக்கு என்ன தெரியணும்? எது கிரேட்டரா இருக்குது, எது ஈக்குவலா இருக்குது, எது லெஸ்ஸா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ இந்த சிம்பிளை தான் நம்ம கிரேட்டர் தேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது பெரியது. ரெண்டு நம்பரை ஒப்பிட்டு பார்க்கும்போது எந்த நம்பர் பிக்கா இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்கறது தான் greater than. Next equal to, சமம். ரெண்டு குவான்டிட்டியை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஈக்குவல், இங்கேயும் 5 அங்கேயும் 5 இருந்துச்சுன்னா அதை தான் ஈக்குவல் டு அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் லெஸ் தேன், ரெண்டு இதை கம்பேர் பண்ணும்போது குறைவாக இருக்கிறதா லெஸ் தேன் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது சிறியது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இங்க நமக்கு எப்படி இருக்குது? 8 பாக்ஸ் இருக்குது, இந்த பக்கம் 6 பாக்ஸ் இருக்குது. அப்ப இந்த ரெண்டுல எது பிக்கா இருக்குது? 8 பாக்ஸ் தான் பிக்கா இருக்குது. ஸோ 8 கிரேட்டர் தேன் 6, 8ஆனது 6ஐ விட பெரியது.
நெக்ஸ்ட் இங்கேயும் 5 பாக்ஸ் இருக்குது, இந்த பக்கமும் 5 பாக்ஸ் இருக்குது. அப்ப ரெண்டு பக்கமும் ஈக்குவல் சமமாக இருக்கிறது. அதனால 5 is equal to 5, 5 சமம் 5 அப்படின்னு நம்ம சொல்றோம். நெக்ஸ்ட் இங்க 6 பாக்ஸ் இருக்குது, இங்க 8 பாக்ஸ் இருக்குது ப்ளூ கலர்ல. ஸோ இந்த ரெண்டுல எது லெஸ்ஸா இருக்குது அப்படின்னு பார்த்தா 6 தான் நமக்கு குறைவாக இருக்குது. அப்போ 6 லெஸ் தேன் 8. அதாவது ஈரிலக்க எண்களை ஒப்பிடும் பொழுது முதலில் 10வது ஸ்தானத்தை ஒப்பிட வேண்டும். அவை சமமாக இருக்கும் போது 1வது ஸ்தானத்தை ஒப்பிட வேண்டும். அதாவது 2 டிஜிட் நம்பரை வந்து கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் 10th பிளேஸை நம்ம கம்பேர் பண்ணணும். அது ஈக்குவலா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் 1th பிளேஸை நம்ம பார்க்கிறோம். ஸோ 10th பிளேஸ்லயே நமக்கு பிக் சுமால் தெரிஞ்சுன்னா அங்கேயே நம்ம அந்த நம்பர் பிக்கா சுமாலா அப்படின்னு டிசைட் பண்ணிக்கலாம். Compare the number 248 and 246. இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் நம்ம கம்பேர் பண்றோம். First compare the 100 place. 100 பிளேஸ்ல ரெண்டு நம்பர்லயும் என்ன இருக்குது? 2 இருக்குது. So 2 is equal to 2. Then compare the 10th place. 10th பிளேஸை நெக்ஸ்ட் கம்பேர் பண்றோம். 10th பிளேஸ்ல என்ன இருக்குது? 4 is equal to 4. Then next ரெண்டுமே ஈக்குவல் நம்பர்ஸா இருக்குது. So next 1th place. அப்போ 1th பிளேஸ்ல வந்து இங்க 8 இருக்குது, இங்க 6 இருக்குது. அப்போ 8 greater than 6. So 8க்கு முன்னாடி இங்க என்ன நம்பர் இருக்குது? 248. இங்க வந்து 246. So 248 greater than 246. இப்போ நம்ம எவாலுவேஷன் பார்க்க போறோம், அதாவது மதிப்பீடு. 25, 69, which is greater number? அதாவது 25, 69 என்ற இரு எண்களில் பெரிய எண் எது? இந்த ரெண்டு நம்பர்ஸ்ல பெரிய எண். அப்போ compare the 10th place. First நம்ம 10th பிளேஸ கம்பேர் பண்ணுவோம். 10th place என்ன இருக்குது? இங்க 2 இருக்குது, இங்க 6 இருக்குது. இப்போ 6 தான் பிக் நம்பரா இருக்குது. அப்போ 2 லெஸ் தேன் 6, ரெண்டை விட 6 பெரியது. அப்போ 25, 2க்கு முன்னாடி என்ன இருக்குது? 25, 6க்கு முன்னாடி 69. இப்போ இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் பிக் நம்பர்? 69. அதனால 25 less than 69. 25ஐ விட 69 பெரிய எண். அப்போ கிரேட்டர் நம்பர் வந்து 69, பெரிய எண் 69. 22, 92, 97, which is greater number?
92 97 என்ற இரு எண்களில் பெரிய எண் எது? அப்ப compare the 10th place. 10th பிளேஸ்ல ரெண்டு பக்கமும் 9 இருக்குது. அப்போ 9 equal to 9. ஈக்குவலா இருக்கிறதுனால நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போறோம். Compare the 1th place. 1th பிளேஸ்ல என்ன? 2வும் இருக்குது, 7 இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பர்ல எந்த நம்பர் பிக்கா இருக்குது? 7 தான் பிக். அப்போ 7 கிரேட்டர் தேன் 2. 7க்கு முன்னாடி 97, 2க்கு முன்னாடி 92. அப்போ 97 greater than 92. Greater numbers equal to 97. பெரிய எண் 97. 52 89 which is smaller number? 52 89 என்ற இரு எண்களில் சிறிய எண் எது? Compare the 10th place. First 10th பிளேஸை கம்பேர் பண்றோம். இங்க 5 இருக்குது, இங்க 8 இருக்குது. ரெண்டுல பிக் நம்பர் எதுனா 8. அப்போ 5 லெஸ் தேன் 8, 5ஐ விட 8 பெரியது. அப்போ 5க்கு முன்னாடி என்ன இருக்கு? 52 லெஸ் தேன் 8க்கு முன்னாடி 89. அப்போ 52 லெஸ் தேன் 89. அப்போ இந்த ரெண்டுலயும் ஸ்மாலர் நம்பர் வந்து 52, சிறிய எண் 52. 55 52 which is smaller number? 55 52 என்ற இரு எண்களில் சிறிய எண் எது? Compare the 10th place. 10th பிளேஸை கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே 5 ஈக்குவலாக இருக்கிறது. So next compare the 1th place. அப்போ 1th பிளேஸை கம்பேர் பண்றோம். 1th பிளேஸ்ல 5 இருக்குது, 2 இருக்குது. இப்போ 5 2 டிஃபரெண்ட் நம்பரா இருக்குது. அப்போ கம்பேர் பண்ணும்போது 5 தான் big number. So 5 greater than 2. அப்போ 5க்கு முன்னாடி என்ன இருக்குது? 55 greater than 52. அப்போ ஸ்மாலர் நம்பர் வந்து 52, சிறிய எண் 52. Which is smaller than 45? 45ஐ விட சிறியது எது? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. First option 54, second 45, third 25, fourth 66. 45ஐ விட சிறிய எண். அப்போ ஃபர்ஸ்ட் 10th பிளேஸ்ல 4ஐ விட சிறுசான நம்பரை தான் நம்ம பார்க்கிறோம். சிறிய நம்பர் 4ஐ விட சின்ன நம்பர் என்ன இருக்குது? 2 இருக்குது 10th பிளேஸ்ல. அதனால 25, ஆப்ஷன் சி.
Which is smaller than 55? இப்ப இருக்கக்கூடிய நம்பர்ஸ்ல சிறிய எண் 55ஐ விட சிறியது எது? ஏ 54, பி 55, சி 56, டி 57. இப்ப இந்த நாலு நம்பர் எண்கள்ல 55ஐ விட ஸ்மாலர் நம்பர் எது? அப்ப ஃபர்ஸ்ட் 10th பிளேஸ பாக்குறோம். 10th place பார்த்தா எல்லாத்துலயுமே சேமா இருக்குது. 10th place 5 இருக்குது. அப்புறம் ஒன்ஸ் பிளேஸ பாக்குறோம். 5 விட ஸ்மால் நம்பர் எது இருக்குது? 4 இருக்குது. அப்போ ஆப்ஷன் ஏ சிறியது 54. Which is greater than 68? 68ஐ விட பெரியது எது? 4 option. A option 58, B option 86, C option 63 and D option 49. 4 நான்கு ஆப்ஷன்ல எந்த நம்பர் கிரேட்டர் நம்பர் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப கிரேட்டர் நம்பர்ல 10th பிளேஸ வச்சு நம்ம பார்ப்போம். 10th பிளேஸ்ல இங்க 6 இருக்கு. அப்ப 6ஐ விட பிக் நம்பர் எடுத்தாதான் நம்ம கிரேட்டர் நம்பரா பார்க்க முடியும். 6ஐ விட இந்த நாலு ஆப்ஷன்ல பிக் நம்பர் என்ன இருக்குது? 8 இருக்குது. So option B. Which is greater than 57? 57ஐ விட பெரியது எது? ஆப்ஷன் ஏ 25, ஆப்ஷன் பி 68, ஆப்ஷன் சி 45, option D 56. இந்த நான்கு எண்களில் 57 விட பெரியது பிக் நம்பர் வந்து எதுன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம 10th பிளேஸ்ல பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் 10th பிளேஸ்ல இங்க 5 இருக்குது. இங்க வந்து எல்லா 10th பிளேஸையும் பார்த்தா 2 6 4 5 இருக்குது. அப்போ 5 விட பிக் நம்பர் வந்து எது? 6. அப்போ option B. Next, the numbers equal to 56. 56க்கு ஈக்குவலான நம்பர் 56க்கு சமமான எண் எது? ஆப்ஷன் ஏ 65, ஆப்ஷன் பி 59, ஆப்ஷன் சி 95, option D 56. அப்போ 56க்கு இணையான எண் எது? அப்போ ஃபர்ஸ்ட் 10th பிளேஸ்ல நம்ம பார்க்கணும். 10th பிளேஸ்ல பார்த்தா இங்க 6 இருக்குது, இங்க 5 இருக்குது, இங்க 9, இங்க 5. அப்போ பியும் டியும் சேம் வேல்யூவா இருக்குது. ஸோ 10th பிளேஸ்ல சேம் வேல்யூவா இருந்துச்சுன்னா அப்புறம் 1th பிளேஸ்ல பார்க்கிறோம். 1th பிளேஸ்ல வந்து இங்க 9 இருக்குது, இங்க 6 இருக்குது. அப்போ 56க்கு ஈக்குவல் வேல்யூ வந்து 56, அதாவது ஆப்ஷன் வந்து டி.
The numbers equal to 88 is, அதாவது 56க்கு சமமான எண் எது? Option A 66, option B 77, option C 88, option C 99. 88க்கு இணையான எண். அப்போ ஃபர்ஸ்ட் 10th பிளேஸ்ல பார்க்குறோம் 8. நான்குலேயும் ஃபர்ஸ்ட் 10th பிளேஸ்ல இங்க 6, 7, இங்க 8, இங்க 9. அப்போ 8 மட்டும்தான் இருக்குது. அப்போ ஒன்ஸ் பிளேஸ்லயும் பார்க்குறோம் 8 இருக்குது. அப்போ சேமா இருக்குது. ஸோ 88க்கு ஈக்குவல் நம்பர் வந்து 88. ஓகே, இதுக்குள்ள கொஸ்டின் நீங்க பார்க்கணும்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா கொஸ்டின் தமிழ் மீடியத்திலையும் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்திலையும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை வந்து நீங்க தேர்வு எழுதிக்கிட்டு ஆன்சரை வந்து நம்ம சேனல்ல வச்சு நீங்க செக் பண்ணிக்கலாம். Okay, thank you, bye.